ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஏழு மாதங்களை கடந்து விட்டோம், எட்டாம் மாதத்திற்குள்ளே பிரவேசித்திருக்கிறோம். இந்த வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, பலனாய் திடனாய் மன ரம்யமாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வியாழக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு சபையிலே மாதாந்திர கூட்டம் நடைபெறும். வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். அதே போல சாயங்காலம் சகோதரர்களின் கூட்டம் நடைபெறும், வந்து கலந்து கொள்ளுங்கள். நம்ம ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சகோதரர்களுடைய பொது கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம் என்கிறதான திட்டங்கள் எல்லாவற்றையும் சரியாய் செயல்படுத்துங்கள். மகிழ்ச்சியுள்ள சகோதரர்களின் கூட்டம் நடப்பதாக. இன்றைய தினத்தில் எசேக்கியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். அதனுடைய முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தின் முதல் வசனம் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், மனுபுத்திரனே, நீ இஸ்ரவேல் மலைகளை நோக்கி தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது. இஸ்ரவேல் மலைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள். இந்த இஸ்ரவேல் மலைகளே என்று சொல்லும்போது அந்த மலைகளால் பாதுகாக்கப்படுகிற முழுமையான இஸ்ரவேல் ஜனத்திற்கு உரைக்கப்படுகிறதான தீர்க்க தரிசனம். அதன் பின்னாலே நிறைய சொல்லி வரும்போது பதினோராம் வசனத்துக்கு வரும்பொழுது மிக அழகாய் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், இந்த ஒன்று முதல் பத்து வரை உள்ள வசனங்களிலே இஸ்ரவேல் ஜனத்திற்கு, இஸ்ரவேல் மலைகள் என்று சொல்லப்படுகிற அந்த தேசத்திற்கு ஏற்பட்டதான கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு அதற்கு பிற்பாடு பதினோராம் வசனத்திலே சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபிப்பேன், உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். ஸோ இந்த வசனத்தில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீங்கள் முன்னாலே நல்ல சீர் உடையவர்களாக இருந்தீர்கள். உங்களுடைய தேசம் என்கிறான இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளே நீங்கள் அழகாக இருந்தீர்கள், ஆசீர்வாதமாக இருந்தீர்கள், சமாதானமாக இருந்தீர்கள், நன்றாய் ஊழியம் செய்தீர்கள், வேதங்களை வாசித்தீர்கள், வேதத்தை போதித்தீர்கள், எல்லாம் நல்லா செய்தீர்கள். ஆனால் சத்ருவுக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்ததுனாலே, உங்களுக்கு அவர்களுக்கு கீழடக்கினதுனாலே அவைகளெல்லாம் இழந்து போனீர்கள். ஆனால் இப்பொழுது பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலையில் நான் உங்களை ஸ்தாபிப்பேன். Praise God. முந்தி நீங்க கெட்டு போறதுக்கு முன்னாக, உங்களை ஊழியத்தை இழக்கிறதுக்கு முன்னதாக, உங்களுடைய ஆத்ம பாரத்தை இழக்கிறதுக்கு முன்னாக நீங்க எப்படி இருந்தீர்களோ அப்படி திரும்ப உங்களை நான் ஸ்தாபிப்பேன், ஸ்தாபிப்பேன். ரொம்ப அழகா சொல்லியிருக்குது. அதுக்கப்புறம் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும், உங்களை ஸ்தாபிக்கும் போது உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக்குவேன். முந்தி எப்படி இருந்தீர்களோ அதை காட்டிலும் நன்றாயிருப்பீர்கள். முந்தி எப்படி ஊழியம் செய்தீர்களோ அதை காட்டிலும் நன்றாய் ஊழியம் செய்வீர்கள். முந்தி எப்படி ஆரோக்கியமாக இருந்தீர்களோ அதை காட்டிலும் நல்ல ஆரோக்கியமாக இருப்பீர்கள். முந்தி எப்படி சோர்ந்து போகாமல் இருந்தீர்களோ அதை காட்டிலும் இப்பொழுது நன்றாயிருப்பீர்கள். முன்பு உபவாசித்ததை காட்டிலும் அதிகமாக உபவாசிப்பீர்கள். முன்பு ஜெபித்ததை காட்டிலும் இப்பொழுது நன்றாய் ஜெபிப்பீர்கள். இப்படியெல்லாம் சொல்லி அவர்களை தைரியப்படுத்தி அதற்கப்புறம் என்ன சொல்றாருன்னு கேட்டா, முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். அதனால் இதெல்லாம் உண்டாகும் போது ஆஹா நான் என்ன ஆயிட்டேன் பாத்தியா என்று பெருமை பாராட்டுகிறதுக்கு இல்லை, அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். முந்தின சீரை காட்டிலும் நல் சீரை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க செய்வாரானால், முந்தின பிரசங்கத்தை காட்டிலும் நன்றாய் பிரசங்கிக்க முடியுமானால், முந்தின ஊழியத்தை காட்டிலும் அதிகமாக ஊழியம் செய்வீர்களே ஆனால், அதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அதனாலே நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா எல்லைகளிலும் எப்பொழுதும் கர்த்தருக்குரிய கனத்தை செலுத்துங்கள். அவர் உங்களை சரியான பாதையில நடத்துவார். இந்த காலை வேளை சொன்ன வார்த்தையின் படியே உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக்குவேன். இதை கர்த்தர் சொல்கிறார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இன்று காலை தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறேன். தேவனாய கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை கேட்டு எங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய ஜனங்களை நீர் கர்த்தாவை தைரியப்படுத்தி நீர் தந்திருக்கிறதான இந்த புதிய நாளிலே புதிய காரியங்களை தங்களுடைய ஜீவிதத்தில் பெற்றுக்கொண்டு வாழ உதவி செய்யும். This is the day of a new beginning. ஒரு புதிய ஆரம்பத்தின் நாள் இந்த நாள் என்று சொல்ல உங்களுக்கு உதவி செய்யும். துதி கனமெல்லாம் உமக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்கள் பிந்தின சீர் பெரிதாக இருக்கும். God bless you abundantly again and again and again and again. Amen.